Hi friends, subscribe my channel. Video பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இட்லி கடை படம் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஃபேமிலி ஃபுல்லாக சேர்ந்து பார்க்குற மாதிரி ஒரு சூப்பரான படம். ரிவ்யூ என்னென்னு பார்த்துருவோம். இதில் தனுஷோட பேர் முருகன். அவங்க அப்பா சின்ன இட்லி கடை வச்சுட்ருக்காரு. ஆனால் தனுஷுக்கு வந்துட்டு அந்த கடை பெருசாக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் அவங்க அப்பா சண்டை போட்டு ஃபாரினுக்கு வேலைக்கு போயிடுவார். ஆனால் அங்கே போனாலுமே அவருக்கு அவங்க அப்பா ஞாபகம் வந்து அதிகமாக இருக்கும். அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் பொண்ணு வந்து லவ் பண்ணுவார். ரெண்டு பேத்துக்குமே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. தனுஷுக்கு வந்துட்டு அவங்க அப்பா ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. நான் அவங்க அப்பா வர முடியாது, நான் ஃபாரினுக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். கரெக்டாக மேட்சுக்கு 2 டேஸ் இருக்கும் போது அவங்க அப்பா இறந்து போயிடுவார். அதுக்காக அவர் இறந்துடுவார். அவங்க அப்பா ஞாபகத்திலேயே 2 நாளையில் அவங்க அம்மா இறந்து போயிடுவாங்க. ஆனால் வந்துட்டு ஹீரோயினோட அப்பா வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணுவார். அப்பா யாருன்னா சத்யராஜ் வந்துட்டு, நீ உடனே இங்கே வந்தே ஆகணும், நான் எல்லா விஐபி இன்வைட் பண்ணிவிட்டு எங்களுக்கு அசிங்கமாக போயிடும், வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தனுஷ் வந்து நான் வரமாட்டேன், என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கால் பண்ணி ஃபோனை கட் பண்ணிடுவார். மேரேஜும் கேன்சல் ஆகிடும். சரி, நம்ம இனிமேல் ஃபாரினுக்குலாம் போக வேணாம், அப்போட கடையை நம்மளே எடுத்து நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவார். ஆனால் அவங்க அப்பா சமையல் ஸ்டார்டிங்கில் வராது, ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அதுக்கப்புறம் சமைக்க சமைக்க அவங்க அப்பா டேஸ்ட்டு அப்படியே வந்துட்டு ஊருக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வந்து தங்கச்சி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு அருண் விஜய் வந்து, என் தங்கச்சி வாழ்க்கை கெடுத்துட்டு நீ மட்டும் இங்கே வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து சண்டைக்கு வருவார். அவங்க அப்பா கடையில் இருக்கிற போர்டெலாம் எடுத்து உடச்சிருவார். அது கோவம் வந்து தனுஷ் வந்து பயங்கரமாக அருண் விஜய் அடிச்சிருவாங்க. நான் அதுக்காக கோவப்பட்டு அருண் விஜய் திருப்பி வந்து தனுஷ் வந்துட்டு ஆள்லாம் வச்சு அடித்து தூக்கிட்டு போயிட்டு ஷூட் பண்ணிடுவாங்க. அது தெரிஞ்ச ஊர் மக்கள்லாம் போய் காப்பாற்றிடுவாங்க. ஆனால் தனுஷ் வந்துட்டு என்னை சுட்டது வந்து யாருமே இல்லை, யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். ஊர் மக்களும் சரி கூட்டத்துலேருந்து விலகி போயிடுவாங்க. ஆனால் தனுஷ்க்கு வந்துட்டு ஒரு சைடை வந்துட்டு பார்த்து ஹெல்ப் பண்ணுறதா இருப்பார். இதுக்கு இடையில வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு கயல் மேலே லவ் வந்துடும். அவங்க அம்மா வந்துட்டு கயல் போட்டு அடிப்பாங்க, இனிமேல் நீ அவங்க ஊரில் சேர்ந்து இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் வந்து இல்லை உங்களுக்கு என்னை பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க அம்மா ஒத்துக்குருவாங்க. இவங்க ரெண்டுமே மறுபடியும் கல்யாணம் ரன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் திருப்பி வந்துட்டு அருண் விஜய்க்கு வந்து அந்த கோபம் குறையவே குறையாது. திருப்பி அவனை எப்படியா நான் பொருட்களையும் பழி வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் ஒரு டீ கடையை போயிட்டு எரிச்சிருவார். அவங்க அப்பா சத்யராஜிடம் போய்ட்டு எனக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்குது, நம்ம நாளைக்கு காலையில் ஃபாரின் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சமுத்திரக்கனி வந்துட்டு கையில் வந்து தனுஷை கிளம்பிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு தனுஷை போய் பயங்கரமாக அடிப்பார். தனுஷ் சொல்லுவார், நீ உள்ளூர்காரன், உனக்கு என் மேலே என்னதான் கோவம், நீ என்னை வந்து அடிக்கிற, வெளியூர்காரன் அவனும் என்னை வந்து அடிக்கிறான், என்னை இங்கேயும் வேற இருக்க விடாமல் அங்கேயும் இருக்க விடாம விரட்ட நான் எங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவார். கடை ஃபுல்லாமே எரிஞ்சிடும். எல்லாருமே அணைக்க ட்ரை பண்ணுவாங்க, அணைக்க முடியாது. அப்போ கையில் சொல்லுவாங்க, அவனால தான் நம்ம அந்த கடையே போச்சு, பேசாமல் அவன் போய் வெட்டி கொண்டு போட்டு வந்துடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வெட்டுறது என்ன சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் எங்கள் அப்பா அஹிம்சையாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மீராவும் போய் அருண் விஜய் சண்டை போடுறாங்க. உனக்கு என்ன தான் பிரச்சனை, நீ அவனை சுட்ட, அவன் வந்து உனக்கு கட்டி கொடுக்காம இருந்துக்கிட்டான், இப்போ போய் அவன் அவங்க அப்பா நினப்பா வச்சிருந்தா அந்த கடையை போய் எரிச்சிட்டு உனக்கு என்ன தான் வேணும், நீ எனக்காகவா பண்ண, எல்லாமே உயிருக்காக பண்ண அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எப்பயுமே அடிக்கிற சத்யராஜும் அருண் விஜய் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எரிஞ்ச கடையை வந்துட்டு மறுபடியும் தனுஷும் கையிலும் சேர்ந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சத்யராஜும் அவங்க ஃபேமிலி எல்லாமே இங்கே கடைக்கு வராங்க. வந்து மன்னிப்பு கேட்க வராங்க. அவங்க தெரியாம தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்துட்டு அருண் விஜய்க்கு ஏதோ தண்டனை கொடுத்தே ஆகணும், அப்போ தான் அவன் கொஞ்சமாக திருந்துவான் அப்படின்னு சொன்னோன்னே தனுஷ் கடையில் வந்து கடைசியில் வந்துட்டு அந்த அம்மிக்கல் வந்துட்டு மாவாட்ட விட்றாங்க. அந்த அருண் விஜய் வந்து ஒரு அடிக்கூட அடிச்சிருப்பா, தயவு செஞ்சு இதை ஆட்டோட என்னால் முடியல, இல்லை முடியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, படம் சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் தியேட்டரில் போய் பாருங்கள். Thank you.